ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமையடைவதாக. இந்த ஜெயத்த நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேதபகுதி சங்கீதம் 32:5. என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆமென். இந்த வசனத்தின் மூலமாக எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு இருதயத்துக்கும் தேவையான வார்த்தையை தேவன் தாமே பரலோகத்திலிருந்து மன்னாவாக பொழிந்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் தருகிறோம். சகல துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களை அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். இங்கே ஒரு தேவனுடைய பாதத்தில் ஒரு மனிதன் வந்து தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு அதிலிருந்து ஜெயம் பெற்றதை நம்ம ஆமென் இங்கே பார்க்கிறோம். தாவீது ராஜா பாடின சங்கீதம். தாவீது ராஜா தன்னுடைய வாழ்க்கையில் பாவம் செய்தபோது பாவத்தினாலே அவருக்கு பெரிய ஆமென் சமாதான கேடு உண்டாயிற்று. அவர் வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்படுறார். பாவம் ஒரு ஆமென் பாவம் ரொம்ப கொடியது, அது பெரிய பாரத்தை போல நம்மை ஆமென் அமிழ்த்துகிறது. அப்படியே வந்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னா தேவனுடைய சமூகத்தில் நம்ம வர வேண்டிய அவசியமாக இருக்கிறது. இந்த சங்கீதத்திலே அவர் பாவத்தை மூன்று வகையாக குறிப்பிடுகிறார். ஒன்றாம் அதிகாரம், ரெண்டாம் அதிகாரம், 32ஆம் அதிகாரம் 1, 2 வசனங்களை நம்ம படிக்கும்போது, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். முதல்ல வந்து பாவங்களை வகையறுக்கிறார். ஒன்று மீறுதல், இன்னொன்று பாவம், இன்னொன்று அக்கிரமம். அப்படி வந்து மூணாட்டு வகையாக இருக்கிறார். மீறுதல்னா அந்த தேவனுடைய கட்டளையை நம்ம மீறுவது. நம்ம தேவன் சொல்லியிருக்கிற கற்பனைகளை, தேவன் சொல்லியிருக்கிற கட்டளைகளை, தேவன் நமக்கு பின்பற்ற சொல்லியிருக்கிற விதிகளை நம்ம மீறுவது தான் பாவம். ஆமென். மீறுதல், மீறுதி நம்ம மீறி நடப்பது. ஆமென். இந்த உலகத்தில் நம்ம பல சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. நம்ம அந்த வாகனத்தை வந்து நம்ம இடது பக்கமாக தான் ஓட்டணும்னு இருக்குது. அதை வலது பக்கமாக ஓட்டியாச்சுன்னா அது சட்டத்தை மீறுவது, அது வந்து தண்டனைக்குள்ளது. அதே மாதிரி பாவம், ஆமீன், வெளியரங்கமாக நம்ம தவறு செய்வது, வெளியரங்கமாக தவறு செய்வது பாவமாக இருக்கிறது. அடுத்து அக்கிரமம்.
அக்கிரமம்னா ஐ மீன் பிறரை குறித்து ஐ மீன் அக்கிரமம் செய்வது, அது சிந்தனையிலிருந்தே வருகிறது. ஐ மீன் அக்கிரமம் நம்முடைய சிந்தனையிலிருந்து வருகிறது, நம்முடைய இருதயத்திலிருந்து வருகிற அக்கிரம சிந்தைகள். அக்கிரம சிந்தை நம்ம இருதயத்தில் வந்து நம்மளையே முதல்ல அது ஐ மீன் அமிழ்த்துகிறது, பாவத்துக்கு நேராக பாவம் செய்ய தூண்டுகிறதா இருக்கிறது. அப்படியே வந்து அக்கிரமம் செய்தோம்னா ஐ மீன் அதை தேவன் அங்கீகரிக்க மாட்டார். அக்கிரமத்தை தேவன் அங்கீகரிக்கிறது இல்லை. ஐ மீன் பாவத்தையும் தேவன் அங்கீகரிக்கிறது இல்லை, மீறுதலையும் தேவன் அங்கீகரிக்கிறது இல்லை. அப்படி வந்து பாவம் ஐ மீன் அது இருதயத்திலேருந்தே ஆரம்பிக்கிறது அக்கிரமம். அது சங்கீதம் 66:18 அவர் சொல்கிறாரு, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார். முதல்ல நம்முடைய இருதயத்தில் அக்கிரம சிந்தை இருந்தாச்சுன்னா தேவன் நமக்கு பதில் தர முடியாது. அப்போ வந்து தேவன் எனக்கு செவி கொடுக்கணும்னா நம்முடைய சிந்தனையில் இருக்கிற அக்கிரம சிந்தைகளை, இருதயத்தில் இருக்கிற அக்கிரம சிந்தைகளை நம்ம வந்து தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு அதிலிருந்து நம்ம முதல்ல ஜெயம் வரணும். அந்த அக்கிரம சிந்தை தான் அவன் இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்குன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து ஐ மீன் நம்முடைய இருதயத்தில் வந்து ஐ மீன் நம்முடைய மாம்ச சிந்தைகள், அக்கிரம சிந்தைகள், பிறரை வந்து நான் கெடுக்கணும்னு நினைக்கிற சிந்தனைகள், இதையெல்லாம் நம்முடைய இருதயத்தில் இருந்தாச்சுன்னா தேவன் நமக்கு செவி கொடுக்க மாட்டார். இருதயம் ஐ மீன் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாக இருக்கிறது. பாவத்துக்கு பிறப்பிடம் இருதயமாக இருக்கிறது. மற்றவங்களை வந்து நம்ம ஐ மீன் கெடுக்கணும்னு நினைக்கிறது, அவங்களுக்கு அவதூறு பண்ணணும், அவங்க பேரை கெடுக்கணும், அவங்க எப்படி நினைச்சாலும் அது அக்கிரம சிந்தை தான். அந்த அக்கிரம சிந்தையை ஐ மீன் நம்முடைய இருதயத்தில் இருந்தாச்சுன்னா தேவன் நமக்கு பதில் தர முடியாது. அப்போ வந்து அக்கிரம சிந்தையிலேருந்து நம்ம விடுபடணும். தேவன் தான், நம்முடைய இயேசு தான் நம்முடைய ரத்தத்தினால நம்ம அந்த சிந்தனையிலேருந்து விடுதலை தரணும். இப்படி வந்து ஐ மீன் அக்கிரம சிந்தை இருந்தாச்சுன்னா தேவன் நமக்கு செவி கொடுக்க முடியாது. எனவே நம்ம அக்கிரம சிந்தையை அறிக்கையிட்டு தேவனுடைய சமூகத்திலிருந்து விடுதலை பெற்று ஐ மீன் மற்றவங்களை கெடுக்கணும்னு ஒருபோதும் நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு எகெயின்ஸ்டாட்டு நம்ம வந்து கசப்புகள், வைராக்கியங்கள், கோபங்கள், எரிச்சல் எல்லாம் நம்முடைய இருதயத்தில் இருக்கக்கூடாது. அது தேவன் விரும்பாத காரியம். பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறது, ஆமென், கலகம் பண்ணுகிறது. இது எல்லாமே நம்மளை விட்டு அகற்ற வேண்டும். எனவே அந்த அக்கிரம சிந்தை நம்ம கொண்டிருந்தோம்னா தேவன் நமக்கு செவி கொடுக்க முடியாது. நம்ம எந்த ஜெபத்துக்கும் பதில் கிடைக்காது. முதல்ல தேவனுடைய சமூகத்தில் நம்ம பரிசுத்தமாகணும். பரிசுத்தமாகிறது தான் மிக முக்கியம். ஜெபம் பண்ணுவதற்கு முன்னதாக நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு, நம்முடைய இருதயத்தில் உள்ள ஐ மீன் அசுத்தங்களை எல்லாம் தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு அதிலிருந்து ஜெயம் எடுத்த பிறகு தான் நம்ம ஜெபத்துக்குள்ளேயே கடந்து செல்ல முடியும். அப்போ வந்து ஐ மீன் பாவம் செய்கிற மனிதன் ஜெபிக்க முடியாது. ஆமென். இங்கே மீறுதல் இருக்கிறது, தேவனுடைய கட்டளைகளை மீறுவது பாவம். நாம் வெளியரங்கமாக எல்லாருக்கும் தெரியக்கூடிய அளவில் செய்யக்கூடிய பாவங்கள், மறைமுகமாக செய்யப்படுகிற பாவங்கள், அக்கிரம சிந்தை. ஆமென். மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும், மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். மறைவாக செய்கிற பாவங்கள் யாருக்கும் தெரியாதனாலும் தேவனுக்கு தெரியும். அப்போ வந்து எல்லாமே வந்து நம்ம தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு அது வந்து ஜெயம் பெறுவது மிகவும் அவசியமாக இருக்குது. மூணாம் வசனம், அந்த சங்கீதம் 32:3, நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிடுச்சு. இந்த பாவத்தை அடக்கி வைக்கிறது, பாவத்தை தேவனுடைய சமூகத்தில் கொண்டு வராமல் அடக்கி வைக்கிறது. அடக்கி வைக்கிறதுனா நம்ம பாவத்தை அறிக்கையிடாமல் இருக்கிறது, பாவத்தை அறிக்கையிடாமல் நமக்குள்ளேயே இருக்கிறது. அப்போ வந்து அது மிகுந்த பாரமாக மாறுகிறது. நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாக இருந்ததினாலே என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று. எலும்பெல்லாம் உலர்ந்து போயிட்டான். ஆமாம், நமக்குள்ளே இருக்கிற எலும்பு அது உலர்ந்து போகக்கூடிய அளவில் பாவம் கொடியதாக இருக்கிறது. அப்போ வந்து பாவத்தை அடக்கி வைக்கக்கூடாது, பாவத்தை அறிக்கையிட்டு அதிலிருந்து ஜெயம் எடுக்கணும். நீதிமொழிகள் 28:13, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நம்முடைய பாவத்தை நம்ம மறைத்து வச்சா, நம்முடைய இருதயத்தில் மறைச்சி வச்சா, தேவனுடைய சமூகத்தில் கொண்டு வராமல் இருந்தாச்சுன்னா, ஆமீன், நமக்கு வாழ்வடைய மாட்டான்னா சாபமாக இருக்கும், அது நமக்கு சாபமாக மாறிவிடும். அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். தேவனுடைய சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டு விட வேண்டும் அப்படின்னு சொல்லி, அறிக்கை செய்து அப்படி வச்சிருக்கக்கூடாது, அதை விட்டு விட வேண்டும். அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இங்கே வந்து அவன் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிட்டு கதறி கதறி பார்க்குறார். ஆமீன். அப்போ அது பாவத்திலிருந்து நம்ம விடுபடுவதற்கு ஆமீன் முதல்ல வந்து பாவத்திலிருந்து மனம் திரும்பணும். பாவம் என்பதை உணரணும். பாவம் ஆமீன் உணர்ந்து அதிலிருந்து நம்ம மனம் திரும்புவது முதல் படியாக இருக்கிறது. ஒன்றில் நம்ம வந்து இதுவரைக்கும் தேவனுடைய சமூகத்தில் பாவத்திலிருந்து விடுதலை அடையலை, ரட்சிப்படையலைன்னா நம்ம செய்ய வேண்டியது முதல்ல மனம் திரும்பணும். நமக்குள்ளே பாவம் இருக்கிறது, நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். ஆமாம், நம்முடைய பாவங்களை இயேசுவிடத்தில் அறிக்கையிட்டால் இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. எனவே மனம் திரும்புதல் தான் முதல் ஸ்டெப்பு. முதல்ல ஒன்றில் வந்து அந்த ரட்சிப்பு அடையாமல் இருக்கிறவங்களா இருக்கலாம், அல்லது ரட்சிப்பு அடைந்து ஆமீன் தாவீதை போல பாவத்தில் விழுந்தவர்களாக இருக்கலாம். அந்த ரெண்டு பேருக்கும் தேவை வந்து மனம் திரும்புதல். அந்த அடக்கி வைக்கக்கூடாது. நான் அடக்கி வச்சிருந்தேன் அந்த பாவம் வந்து ஐ மீன் நாத்தான் தீர்க்கதரிசி சொல்லியது வரைக்கும் அது வந்து வெளியரங்கமாக இல்லை, எல்லாம் அடங்கி தான் இருந்து. அவன் உள்ளே இருக்கிற வரைக்கும் அவருடைய உள்ளத்தில் ஒரே குமுறல் கதறல்லாக இருந்து அவன் உள்ளத்துள்ள அவர் வந்து பாவத்தை குறித்து அவருக்கு ஒரே பிரச்சனையாக இருந்திருக்கு. அது அவர் வெளியே சொல்லாமல் இருந்திருக்கிறார். அப்போ வந்து அந்த கதறல்னாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிடுச்சு. அடுத்து வந்து ஆமாம், நம்ம முதல் ஸ்டெப்பு பாவத்துக்காக மனம் திரும்புதல். பாவத்தை உணர்ந்து தேவனுடைய சமூகத்தில் வரணும், வந்து பாவத்துக்காக மனம் வருந்தணும். பாவம் செய்து தப்பு என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து தேவனுடைய சமூகத்தில் பாவத்தை அறிக்கையிடணும். ரெண்டாவது, பாவம் என்னென்ன பாவத்தை நான் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிக்கையிடணும். அந்த இளைய குமாரன் திரும்ப வரும்போது, ஆமீன், தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்வதற்கு பாத்திரன் அல்ல, என்னை உம்முடைய வேலைக்காரனாக ஏற்றுக்கொள்ளும். அந்த அறிக்கை தான் ஆமீன் தன்னை தாழ்த்தி, ஆமீன், ஒரு மகனாக இருப்பதற்கு எந்த யோக்கியதையும் எனக்கு கிடையாது, இருந்தாலும் உம்முடைய வேலைக்காரனாக என்னை ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லி அவன் ஜெபித்த போது, நான் பாவம் செய்தது உண்மைதான், பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன், என்னை ஏற்றுக்கொள்ளுன்னு சொன்னபோது தகப்பனுக்கு மிகுந்த சந்தோஷம். அதனால தான் அந்த இளையகுமாரனுக்கு அவன் திரும்ப அந்த ரட்சிப்புன்னு அனுபவங்கள், அவருடைய அவன் இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களும் திரும்ப கிடைத்தது. அதே போல தான் இன்றைக்கு நம்ம என்ன பாவத்தில் இருந்தாலும் பாவத்திலிருந்து விடுவிப்பதற்கு இயேசுவால் தான் முடியும். இயேசுடைய சமூகத்தில் நம்ம அவன் அறிக்கையிடுவது மிகவும் அவசியமாக இருக்குது. அறிக்கையிடும்போது அவன் மனம் கசந்து அவன் பேதுருவை போல அழணும். மனம் கசந்து அவன் ஹல்லேலூயா இருதயத்திலிருந்து ஆழத்திலிருந்து அவன் நம்முடைய அவன் பாவங்களை அறிக்கையிடணும். அவன் மனம் கசந்து அவன் நம்முடைய பாவம் அப்போ வந்து நம்ம கிருபை கிடைக்கும். அதாவது நம்ம அவன் உடைந்த உள்ளத்தோடு நம்மை தாழ்த்தி மனம் கசந்து அழுது புலம்பி தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கும்போது இந்த பாவமாக இருந்தாலும் விடுதலை கிடைக்கும். ஆமென். இதுபோக நம்ம உபவாசம் பண்ணி ஜெபிக்கலாம். கண்ணீரோடு ஜெபிக்கும்போது தேவன் தம்முடைய கிருபையை தருகிறார். அடுத்து வந்து மன்னிப்பு கிடைக்கிறது. மன்னிப்பு கிடைக்கும். தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய எல்லா பாவங்களையும் அறிக்கையிடும்போது ஒரு தேவ சமாதானம் நமக்கு கிடைக்கிறது. அது முதல்ல மன்னிப்பு. தேவன் நம்மை மன்னிச்சிருவார். எந்த பாவமாக இருந்தாலும் தேவன் மன்னிப்பதற்கு இரக்கமுள்ளவராக இருக்கிறார். அவரிடத்தில் இரக்கமும் ஆமென் மனதுருக்கவுமான தேவன், அவரிடத்தில் மன்னிப்பும் இரக்கங்களும் உண்டு. எனவே அவருடைய சமூகத்தில் நம்ம வந்து தைரியமாக வந்து நம்முடைய பாவங்களுக்காக மனங்கசந்து அழுது மனம் திரும்பி ஐ மீன் அறிக்கையிடும்போது அவன் தேவனுடைய கிருபை நமக்கு கிடைக்கிறது. அந்த தேவன் அந்த இழந்து போன கிருபைகளை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். அடுத்து தேவன் நம்மை மன்னிக்கிறவர். அது அப்போதுதான் தேவனிடத்திலிருந்து மன்னிப்பு பெற முடியும். நம்முடைய பாவங்களை அடக்கி வைக்கும் மட்டும் நமக்கு ஒன்றுமே கிடைக்காது. ஆமென். பாவங்களை அறிக்கையிடும்போது நமக்கு மன்னிப்பு கிடைக்கிறது, தேவனுடைய கிருபை கிடைக்கிறது, நாம் இழந்து போன சமாதானம் ஆறுதல் எல்லாம் திரும்ப கிடைக்கிறது. தேவ சமாதானம் நமக்கு உண்டாகுது. நம்ம தேவ சமாதானம். ஆமென். என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, உலகம் எடுக்கக்கூடாதும் எடுக்கக்கூடாதுமான தேவ சமாதானத்தை தருகிறார். நம்முடைய பாவங்களை தேவனிடத்தில் ஆமீன் ஆமீன் அறிக்கையிடும்போது இது எல்லாமே நடக்கிறது, நமக்கு தெரியாமல் நடக்கும். அப்போது எல்லா பாவத்தையும் அறிக்கையிட்டு தேவன் நம்ம உணர்த்த உணர்த்த எல்லாவற்றையும் ஆமீன் அறிக்கையிட்டு வெளியே வரும்போது பெரிய ஒரு சமாதானம், தேவனுடைய பிரசன்னம் நம்மை நிரப்புவதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். பாவத்தை மறைத்து வைக்க போது ஆமீன் அல்லது அடக்கி வைத்த போது மிகவும் பரிதாபமான நிலைமையில் இருந்தார். மிகவும் பரிதாபமான நிலைமை. அவன் கதறி கொண்டிருந்தார். இருதயத்துக்குள்ளே ஒரு கதறல் இருந்ததுனால எலும்பெல்லாம் உலர்ந்து போயிட்டான். பாவம் எவ்வளோ கொடியதுன்னு பாருங்கள். அப்போ வந்து இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாக இருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று. அப்போ வந்து பாவத்தை குறித்து நம்ம பெருமை பாராட்டி கொண்டு இருக்கும்போது அது பெரிய பாரமாக மாறுகிறது. ஆமீன். பாவத்தை ஆமீன் நம்ம நேர்மையாக ஆமீன் உண்மையாக ஒத்துக்கொண்டு ஆமீன் ஆமீன் தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு அதிலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்னு, எப்படியாவது விடுதலை அடைஞ்சிடணும் அப்படின்னு இருக்கும்போது நமக்கு ஆறுதலும் சமாதானம் உண்டாகிறது. பாவத்தை விட்டு வெளியே வரும்போது மெய்யான சமாதானம் நிலைத்திருக்கும். தேவன் நம்முடைய இருதயத்தில் அவன் தன்னுடைய சமாதானத்தை தருகிறவராய் இருக்கிறார். அவன் தேவன் நம்மை மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அது எல்லா பாவங்களையும் மன்னிப்பதற்கு அவர் கிருபையும் இரக்கம் உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடும்போது என்ன பாவமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுதலை தருவதற்கு தேவன் அவன் இரக்கம் உள்ளவராக இருக்கிறார். என்ன பாவமாக இருக்கலாம், அவன் நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்ம ரட்சிக்கப்பட்ட பின்பு கூட நம்ம வந்து தேவனை விட்டு பிரிந்து போயிருக்கலாம், தேவனை விட்டு பின்வாங்கி போயிருக்கலாம். இன்றைக்கு நம்ம என்ன நிலைமையில இருந்தாலும் தேவனுடைய சமூகத்தில் வரும்போது என்ன நிலைமையில இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது தேவன் மட்டும்தான் நம்மளை ஏற்றுக்கொள்ள முடியும். அப்போ வந்து தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்போது நமக்கு இந்த உலகம் தரக்கூடாத மெய்யான சமாதானம் நமக்கு உண்டாகிறதா இருக்கிறது. ஆமீன். தாவீதுடைய வாழ்க்கையில பாவம் வந்தபோது அவருக்கு மிகுந்த ஆமீன் ஆமீன் பாரம் உண்டாயிற்று, அழுத்தம் உண்டாயிற்று, கதறுகிறார், ஒன்றும் விடுதலை கிடைக்கல. ஆனால் தேவனுடைய சமூகத்தில் வந்து தன்னுடைய பாவங்களை ஆமீன் அறிக்கையிட்ட போது தான் அவருக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஆமீன். 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். 2 சாமுவேல் 12:13. அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றார். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தருன் பாவம் நீங்க செய்தார் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து நீ சாகாதபடிக்கு ஆமீன் கர்த்தருன் பாவத்தை நீங்க செய்தார், அதுதான் சமாதானம். அப்படிதான் சமாதானம் உண்டாகுது. இப்போ அறிக்கையிடுகிறார். அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில் சொல்றார், நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்றான். நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு கர்த்தருன் பாவம் நீங்க செய்தார். அவன் பத்சேபாளிடத்திலே பாவம் செய்தபோது ஆமென் தேவன் நாத்தான் மூலமாக தன்னுடைய பாவத்தை உணர்த்தின போது அவர் வந்து அதுக்கு எதிர்த்து நிற்கல, நான் பாவம் செய்யலை அப்படின்னு சொல்லலை. அவன் தன்னுடைய பாவத்தை மறைக்கலை, நான் பாவம் செய்தேன், கர்த்தருக்கு விரோதமாக தான் நான் பாவம் செய்தேன், அப்படின்னு அவர் அது அறிக்கையிட்ட போது மெய்யான விடுதலை உண்டாகிறது, பாவத்திலிருந்து விடுதலை உண்டாகிறது. நம்ம வந்து இன்னைக்கு பாவத்தை மறைச்சி வச்சுட்டு இருந்தோம்னா ஒரு நாளும் நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை அடையவே முடியாது. தேவனுடைய சமூகத்தில் நம்ம வரணும். ஆமீன். அவர் வந்து தேவனுடைய சமூகத்தில் வந்து நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும்போது ஆமீன் உண்மையாக நம்மை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்தில் நம்மளை தாழ்த்தி ஆமீன் நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும்போது மெய்யான தெய்வமாகிய அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் தகப்பனாக இருக்கிறார். ஒரு தகப்பனை போல அவரை ஏற்றுக்கொள்வார். அந்த இளைய மகன் திரும்ப வந்தபோது அந்த தகப்பன் நம்மை ஆர்வத்தோடு ஏற்றுக்கொண்டது போல தேவனும் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவராகவே இருக்கிறார். எனவே தேவனுடைய சமூகத்தில் இன்னைக்கு நம்ம என்ன பாவத்தில் இருந்தாலும் அந்த பாவத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு தேவனுடைய சமூகத்தில் கடந்து வருவது அவசியமாக இருக்கிறது. பாவத்தை மறைக்கக்கூடாது. பாவத்தை உண்மையாக ஏற்றுக்கொண்டு அதுக்காக மனமிருந்தி அழுது புலம்பி தேவனுடைய சமூகத்திலிருந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளணும். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளிகளை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். தேவனை பற்றி சொல்லியிருக்கு. 1000 தலைமுறைக்கு தேவனுடைய கற்பனைகளை பின்பற்றி அவருடைய வழிகளில் நடக்கிறவர்களுக்கு 1000 தலைமுறை வரைக்கும் இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர். நம்முடைய மீறுதல்களெல்லாம் அக்கிரமத்தை எல்லாம் மன்னிக்கிறவர். குற்றவாளிகளை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர். 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர். அதாவது தேவனுடைய சமூகத்தில் வந்து அறிக்கை செய்யாமல் விட்டுவிட்ட பாவங்கள் தேவனுடைய சமூகத்தில் வந்து இரக்கம் பெறாமல் நம்முடைய பாவத்தை மறைச்சு வச்சோம்னா நம்முடைய பாவம் சாபமாக மாறி 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று சொல்லப்படுகிறது. அந்த 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் அந்த பாவம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எனவே பாவத்தை விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பாவத்தை தேவனுடைய சமூகத்தில் வந்து நேர்மையாக நம்ம வந்து அறிக்கையிடுவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. பாவத்தை மறைத்தாச்சுன்னா நமக்கு சாபம் உண்டாகிறது, நம்முடைய பிள்ளைகளுக்கு சந்ததிகளுக்கு சாபம் உண்டாகிறது. எனவே நம்ம ஒரு நாளும் பாவத்தை மறைக்கிறவங்களாக இருக்கக்கூடாது. தேவன் இரக்கமுள்ளவர். இரக்கமுள்ளவர்னா நம்ம பாவத்தை மறைச்சாச்சுன்னா இரக்கம் கிடைக்காது. பாவத்தை அவன் தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு நம்ம இரக்கம் பெறணும். அப்போதான் நமக்கு இரக்கம் கிடைக்கிறது. தேவனை குறித்து தாவீது எழுதுகிறாரு, சங்கீதம் 85:2, உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர். நம்முடைய பாவத்தை எல்லாம் மூடுகிற தேவன். நம்முடைய பாவம் ஆமென் எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் அவர் சமுத்திரத்தின் ஆழத்தில் தள்ளி விடுகிறான்னு சொல்லியிருக்கு. ஆமென். நம்ம எப்போனா நம்ம வந்து அறிக்கையிடும்போது, தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிடும்போது தேவன் அதை வந்து மூடுகிற தேவன், அதை வந்து திரும்ப அது ஆமென் திறக்கிற தேவன் அல்ல. பாவம் ஒன்று மறைஞ்சாச்சுன்னா அவ்வளோதான். தேவன் மன்னிச்சாச்சுன்னா மன்னிச்சது தான், அவருக்கு கணக்கில் இருக்காது. நம்முடைய லிஸ்ட்டில் பெரிய நிறைய பாவங்கள் இருக்கலாம். அந்த இளையகுமாரனை பற்றி சொல்லும்போது அந்த மூத்த சகோதரன் வந்து அவரை பற்றி தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறார். அநேக பாவங்கள் இருக்குது, ஐ மீன் இருக்க பாவங்களை எல்லாம் வந்து சொல்றார். நீ இப்படி பண்ணவன் அப்படி பண்ணவன் எல்லா பாவங்களையும் குறித்து அப்படி சொல்கிறார். சொல்லிட்டு வந்து அந்த அவர் பெரிய ஒரு லிஸ்டே இருக்குது. ஆனால் தகப்பனிடத்தில் வந்தபோது, பிதாவிடத்தில் வந்தபோது, தேவனிட இயேசுடத்தில் வந்தபோது அவன் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டது. அவன் மன்னித்து அவருக்கு அவன் திரும்ப ஒரு வாழ்வு. அதாவது பாவத்தில் விழுந்து கிடந்தாலும் இன்றைக்கு நம்ம ரட்சிப்பை பற்றி அவன் விழுந்து கிடந்தாலும் தேவன் நம்மை அவன் அழைக்கிறவராக இருக்கிறார். திரும்பவும் ஒரு அவன் மன்னிப்பை தருவதற்கு அவர் இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய பாவத்துக்காக மனம் திரும்பி அவன் மனங்கசந்து அழுது நம்முடைய பாவத்தை அறிக்கையிடும்போது நம்முடைய பாவங்களையெல்லாம் அவர் மன்னிக்கிறதற்கு இரக்கமுள்ள நம்ம தேவனாக இருக்கிறார். எனவே நம்ம ஒருபோதும் சோர்ந்து போக வேண்டாம். இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு பாவம் நம்மை அழுத்தி கொண்டிருக்கலாம். அழுத்தி கொண்டு இருக்கும்போது நம்முடைய தேவனிடத்தில் அறிக்கை செஞ்சாச்சுன்னா அந்த பாவத்திலிருந்து விடுதலை தருகிறார். சங்கீதம் 65:3 இப்படி சொல்லுகிறது, அக்கிரம விஷயங்கள் என்மேல் மிஞ்சி வல்லமை கொண்டது, தேவரீரோ எங்கள் மீறுதல்களை நிவிர்த்தி ஆக்கினீர். அப்போ வந்து ஆமீன் தேவனுடைய சமூகத்தில் வாரார், ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாரும் உம்மிடத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அக்கிரம விஷயங்கள் என்மேல் வல்லமை கொண்டது, தேவரீரோ எங்கள் மீறுதல்களை நிவர்த்தி ஆக்குறீர் அப்படின்னு சொல்றார். ஆமீன். தேவன் தான் நம்முடைய மீறுதல்களை எல்லாம் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். எனவே ஒரு நாளும் நம்ம வந்து நம்முடைய பாவங்களை மறைக்காமல் தேவனுடைய சமூகத்தில் வரும்போது எல்லா பாவத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார், இரக்கம் உள்ளவராக இருக்கிறார். எனவே ஒரு நாளும் நம்ம சோர்ந்து போகண்டாம். நம்ம தேவனுடைய சமூகத்தில் வருவது மிகவும் அவசியமாக இருக்கிறது. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நான் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். எனவே நம்முடைய பாவங்களை தேவனுடைய சமூகத்தில் ஆமென் வந்து அறிக்கையிடணும். அறிக்கையிட்டு இயேசு தான் நமக்காக நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்த கிருபாதார பலியாக இருக்கிறார். எல்லா பாவத்திலிருந்து விடுதலை தர தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமாம், இன்றைக்கு நம்ம என்ன நிலைமையில இருந்தாலும் நம்முடைய ஆசீர்வாதங்களை தடை செய்கிற பாவங்கள் இந்த விடுதலை அடைந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு நம்ம பாவத்திலிருந்து விடுபடுவது முக்கியம், முதல் காரியமாக இருக்கிறது. பாவத்திலிருந்து விடுதலை அடைந்தால் நம்முடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த இளையகுமாரன் தன்னுடைய பாவத்திலிருந்து விடுபட்ட போது எல்லா ஆசீர்வாதங்களையும் திரும்ப பெற்றது போல, ஆமென், பேதுரு தன்னுடைய பாவத்துக்காக மனங்கசந்து அழுது அவள் தேவனுடைய ஆமென் இரக்கத்தை பெற்றது போல நாமும் தேவனுடைய சமூகத்தில் வந்து ஆமென் பெரிய நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு தேவனுடைய பெரிய மன்னிப்பை ஆமென் பெற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா ஆசீர்வாத தடைகளும் மாறி ஆசீர்வாதம் உள்ளவர்களாக நம்ம மாறணும். ஆமென். இன்றைக்கு என்ன நிலைமையில இருந்தாலும் தேவனுடைய சமூகத்தில் வந்து ஆமென் தேவனிடத்தில் இரக்கம் பெறுவதற்காக நம்ம அவரிடத்தில் மன்றாடுகிறவர்களாக இருக்கணும். தேவன் தாமே இந்த வார்த்தையிலே ஆசீர்வதிப்பாராக. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. பாபங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. பாபங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தங்கியே விட்டாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தங்கியே விட்டாரே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. கூடுவோம் ஆடுவோம் பாடுவோம் ஒன்றாய் மாகில் கொண்டாடுவோம். கூடுவோம் ஆடுவோம் பாடுவோம் ஒன்றாய் மாகில் கொண்டாடுவோம். நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை ஸ்தோத்தரிப்போம். நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை ஸ்தோத்தரிப்போம். என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே.
என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. ஜெபிப்போம். அன்பின் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதா, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேலைக்காமை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போது உம்முடைய பாதத்தில் வந்து உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படியான கிருபை தந்தபடியால் உம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தா. பாவத்தை மறைக்கும்போது எங்களுக்கு பாரம் உண்டாகிறது கர்த்தா. பாவத்தை அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்தில் இரக்கம் பெறும்போது அதன் மூலமாக மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது, மிகுந்த சமாதானம் உண்டாகிறது, உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் உண்டாகிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் கர்த்தா. ஆமீன். எங்களுடைய எல்லா பாவங்களையும் தேவரிதாமே மன்னித்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். பாவத்தை தூண்டுகிற சாத்தானுடைய கிரிகளை அழித்து போட வேணுமா ஜெபிக்கிறோம். பாவத்தை தூண்டுகிற மாம்ச எண்ணங்களை தேவன் தாமே அழித்து போட வேணுமா ஜெபிக்கிறோம். ஆமீன். எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா அக்கிரம சிந்தைகளையும் தேவன் ரத்தத்தால் கழுவி மாற்றி போடணுமா ஜெபிக்கிறோம். இயேசுவே எங்களுடைய பாவங்களிலிருந்து மன்னிப்பை தர வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் பிரசன்னமும் சமாதானம் எப்போது எங்களோடு கூட இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. இப்போது உம்முடைய வார்த்தையின்படி எங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாக தேவன் தாமே இறக்கம் செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. பாவத்திலிருந்து விடுபடும் போது எல்லா ஆசீர்வாதங்களும் உண்டாகிறது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் கர்த்தா. ஆமென். இப்போதும் வியாதியோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா வியாதியிலிருந்தும் தேவன் தாமே விடுதலை கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். ஆமென். கவலையோடு பாரத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். பாப பாரத்தோடு இருக்கிறவர்கள் இந்த பாரத்திலிருந்து விடுதலை கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். பாவ கட்டுக்குள்ளே இருக்கிறவர்களை பாவ கட்டுகளிலிருந்து விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். இயேசுதாமே அற்புதத்தை செய்யணுமா ஜெபிக்கிறோம். சாத்தானுடைய கட்டுகளில் இருக்கிறவர்களை சாத்தானின் கட்டிலிருந்து விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். கர்த்தாவே மே சோதர ஆஸ்பத்திரிகளிலும் வீடுகளிலும் வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். தேவன் தாமே அவருக்கு விடுதலை கொடுத்து ஆமென் சீக்கிரமாக வியாதியிலிருந்து சுகம் பெற தேவன் இரக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம். நீர் உம்முடைய தழும்பினால் குணமானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, உம்முடைய வார்த்தையின்படியாக உம்முடைய தழும்புல கரத்தை வைத்து சுகமாக்கணுமா ஜெபிக்கிறோம். சுகத்தையும் பலனையும் தேவன் தாமே கட்டளையிடணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துள்ளோம். ஆமென். வாகனங்களை ஓட்டுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். போக்குவரத்தும் கூட இருக்கணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. இயேசுவே சோத்திரம். விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். ஆமாம், வஸ்திரம் இல்லாமல் வீடு இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு ஆமென் வீடு வஸ்திரம் உணவு எல்லாவற்றையும் தேவன் தாமே கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம். நீங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். தீமைகள் தீங்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். இந்த பாவ உலகத்திலிருந்து எங்களை பரிசுத்தமாக பாதுகாத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். பாவம் எங்களுக்குள்ளே வராதபடி தேவன் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லா தீமைகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்துள்ளோம். மீதியான சமயங்களும் கூட இரு. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.